வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல அதாவது சகுன தடைகள் நீங்கிட என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம்மளே பார்த்துருக்கலாங்க பல முறை அதாவது சகுன தடைகள் ஏற்படும். அதாவது நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கு கிளம்பியிருப்போம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு அட்மிஷன், காலேஜ் அட்மிஷனோ ஸ்கூல் அட்மிஷனோ மாணவ மாணவிகள் கிளம்பியிருப்பாங்க. அந்த நேரத்தில் தடை ஏற்படும். மற்றும் வந்து எந்த வேலை விஷயமா நீங்கள் போனாலும் சரி, மற்றும் வந்து சுப நிகழ்ச்சி நடத்த போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒரு தடை வந்து காரிய தடை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். அதாவது நம்ம வந்து இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம போய் நம்ம முடித்தே தீரணும், அந்த செயலை வந்து நம்ம இன்னைக்கு செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு காலகட்ட அவசியத்தில் நம்ம வந்து வெளியில கிளம்புவோம். அப்படி இல்லைன்னா ஒரு கடைக்கே கிளம்பியிருப்போம், ஒரு துணி வாங்க கடை கிளம்பியிருப்போம், ஒரு நகை வாங்கணும், அப்படி இல்லைன்னா வீடு நிலம் வாங்கணும், ஏதாவது ஒரு செயலை நோக்கி ஒரு காரியத்தை நோக்கி அந்த செயல் காரியம் வந்து நம்ம இன்னைக்கு முடித்தே தீரணும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம வந்து வெளியில கிளம்பியிருப்போம், கிளம்பி போகலாம் அப்படின்னு அந்த காரியத்தை செயல்பட வேண்டும், முடிக்க வேண்டும் என்று நம்ம வந்து கிளம்பி போவோம். போகும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடை ஏற்படும். அதுதான் வந்து சகுனத்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த சகுனத்தடையை பற்றி சொல்லியிருக்காங்கங்க. நம்மளே வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு காரியம் வேண்டி நாம் வெளியே செல்ல முற்படும் போது வாய்ப்படி தர தடுக்கும். அதாவது வெளியில போவோம், போகும்போது ஒரு ஸ்கூலுக்கே போகிறோம், ஒரு காலேஜுக்கே போகிறோம், ஒரு வேலைக்கே போகிறோம், எந்த இடத்துக்கு சென்றாலும் சரி, வீட்டை விட்டு வெளியில போகணும், நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னும் போது நம்ம வாசப்படி வந்து அப்படியே கால் வந்து தடுக்கும், லேசாக தடுத்திருக்கும். அது ஒரு சகுனத்தடை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதாவது சகுனத்தடை வந்து நம்ம தடுக்கிறது, ஏதோ சம் தடை இருக்கிறது, அதனால அது என்ன தடைன்னு நமக்கு தெரியாது, அது ஒரு சகுனத்தடை அப்படின்னு வந்து நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லது இவ்வாறு புறப்படும் போது என்ன ஆகும்னா, யாராவது வந்து எண்ணெய் எண்ணெய் வச்சிருப்பாங்களாம், எண்ணெய் கிணத்துடன் எதிரே வரலாம். எதிரில் வந்து எண்ணெய் கையில வச்சுட்டு எண்ணெய் கிண்ணத்தை வந்து கையில வைத்து கொண்டு அவங்க வந்து நம்ம எதிரே வரலாம். இது வந்து ஒரு சகுன தடையாக நம் முன்னோர்கள் கருதி இருக்கிறார்கள். அதாவது வெளியே புறப்படும் போது அந்த காரியத்தை கண்டிப்பாக நாம் முடித்துவிட்டு வர வேண்டும் என்று எண்ணத்தோடு, ஆர்வத்தோடு, மன மகிழ்ச்சியுடன், சந்தோஷத்தோடு தான் நம்ம வந்து கிளம்புவோம். வீட்டை விட்டு அட்மிஷனுக்கு போவோம், அட்மிஷன் கிடைக்கணும் அப்படின்ட்டு போவோம். ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு போவோம், ஃபீஸ் கட்டி முடிக்கணும் அப்படின்னு நம்ம போவோம். வேலைக்கு போய் இப்போ இன்னைக்கு ஜாயின் பண்ண போகிறோம் நியூ ஆஃபீஸில் அப்படின்னு நம்ம வீட்டை விட்டு கிளம்புவோம். மற்றும் நிலம் வந்து இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு நம்ம சந்தோஷமாக மன மகிழ்ச்சியுடன் நம்ம வந்து கிளம்பியிருப்போம். மற்றும் வந்து நிலப்பூஜை நம்ம இன்னைக்கு போட்டே தீரணும், இன்னைக்கு போட போகிறோம் அப்படின்னு நம்ம கிளம்புவோம். மற்றும் வந்து வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், திருமண வைபோகம், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம வந்து வெளியே கிளம்பியிருப்போம். மற்றும் வந்து நம்ம கடைக்கு போய் நம்ம வந்து இன்னைக்கு துணி வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து மனதில் எண்ணம் கொண்டு நம்ம சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் அந்த இடத்திற்கு கிளம்புவோம். மற்றும் நம்ம வந்து சுற்றுலாக்கு கிளம்புவோம். எங்கேயாவது நம்ம வந்து ஊருக்கு சுற்றுலாவாக நம்ம கிளம்புவோம், கோவிலுக்கே கிளம்புவோம். எந்த இடமா இருந்தாலுங்க வீட்டை விட்டு நீங்க வந்து நம்பிக்கையோட நம்ம சந்தோஷத்தோட வெற்றி அடைய வேண்டும் அப்படின்ற மன எண்ணத்தோடு தானே நீங்க வந்து வீட்டை விட்டு கிளம்புவீங்க. மற்றும் வந்து நம்ம அந்த காரியத்தை கண்டிப்பாக இன்னைக்கு முடித்து விட்டு தான் வர வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட தான் நீங்க வீட்டை விட்டு யாரா இருந்தாலும் எல்லாருமே நம்ம கிளம்புவோம். அப்போ வந்து வாசப்படி தடுக்குதே அப்படின்னு நம்ம பெரியோர்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும், என்னப்பா வாசப்படி தடுக்குது, நீ அதை மீறி நீ போறியே, வாசப்படி தடுக்குது அப்படின்னு கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி எண்ணெய் கிண்ணத்தோடு பக்கத்து வீட்லேயோ அடுத்த வீட்லேயோ கிண்ண கிண்ணம் நிறைய எண்ணெயை நிரப்பி அவங்க எதிரில் வந்து சும்மா எடுத்துட்டு அந்த எண்ணெய் கிண்ணத்தோடு வந்து பேசுவதற்காக எதிரில் வருவாங்க. அதுவும் ஒரு தடையாக அவர்கள் கருதுவார்கள் இல்லையா? இதெல்லாம் வந்து சகுனத்தடை, காரியத்தடை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, இத்தகைய சகுனத்தடை நாம் ஏதேனும் காரியம் வேண்டி வெளியே செல்ல புறப்படும் போது ஏற்பட்டால், ஒன்று வெளியில் செல்லாது காரியத்தை ஒத்தி போடுவது நல்லது. அப்போ அந்த நேரத்துல வந்து இன்னைக்கு நீ போக வேண்டாம், நாளைக்கு போனா என்ன, இன்னைக்கு புதுசா போய் டியூட்டியில ஜாயின் பண்ண வேண்டாம், நாளைக்கு போய் டியூட்டியில ஜாயின் பண்ண, இன்னைக்கு தடுக்குதே அப்படின்னு முன்னோர்கள் வீட்டில் பெரியவங்க வந்து சொல்வதே நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து நியூவாக காலேஜுக்கு ஜாயின் பண்ணுறதோ, ஸ்கூலில் நியூவாக ஜாயின் பண்ணுறதோ இன்னைக்கு வேண்டாம். அதே மாதிரி நில ரெஜிஸ்ட்ரேஷன், பூஜை செய்வது, ஏதாவது இன்னைக்கு தடங்கள் ஏற்பட்டிருக்கு, சகுனத்தடை, கால் தடுக்குது பாரு, வாசப்படியில் வீட்டை விட்டு கிளம்பும் போதே வாசப்படியில் வந்து கால் தடுக்குது, அதனால் வந்து இன்னைக்கு அந்த செயலை செய்யாம நம்ம வேறொரு நாள் வந்து நம்ம அந்த செயலை செய்யலாம் அப்படின்னு பெரியவங்க வீட்டில் வந்து நமக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இது வந்து சகுனத்தடை அப்படின்னு சொல்லுவோம். அவசியம் அன்றே வந்து அக்காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்குமானால் சகுனத்தடைக்கான பரிகாரத்தை செய்துவிட்டு திரும்பவும் வெளியில் அக்காரிய நிமித்தமாக சென்று முடித்திட முயலாம். அதாவது கண்டிப்பாக அந்த செயலை வந்து இன்னைக்கு செஞ்சே தீரணும். இன்னைக்கு நம்ம வந்து லேண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே ஆகணுங்க இன்னைக்கு அப்படின்னு நம்ம வந்து அந்த செயலை மேற்கொள்ளணும் அப்படின்னு மனசுல வந்து எண்ணத்தோடு நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பணும் அப்படின்னு நம்ம எண்ணம் கொண்டிருந்தாக்க நம்ம வந்து அந்த செயலை வந்து வேறொரு நாளுக்கு வந்து நம்ம போஸ்ட்போன் பண்ண முடியாது இல்லையா? இப்போ டியூட்டி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இன்றையோட டேட்டில் இன்னையோட கிழமையில நம்ம ஜாயின் பண்ணணும், அவசியம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம தள்ளி போட முடியாது. சில செயல்களை, சில காரியத்தை வந்து நம்ம தள்ளி போட முடியாத நிர்பந்தத்தால் நம்ம என்ன பண்றோம் வந்து அந்த சகுன தடையை மீறி அதற்கு ஒரு சின்ன பரிகாரத்தை செய்து விட்டு தான் நம்ம வந்து வெளியே கிளம்புவது மிகவும் நல்லது. அதனால இந்த வந்து நம்ம தள்ளி போட முடியாது. தள்ளி போட முடியாத காரணத்தால தான் நம்ம வந்து இதற்கேற்ற ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை நம்ம மேல் மேற்கொள்ள வேண்டும்ங்க. தள்ளி போட முடிந்த காரியம் இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வந்து தள்ளி போடலாம், வேற ஒரு நாளுக்கு நம்ம தள்ளி போடலாம். ஆனா நமக்கு தள்ளி போட முடியாத காரணத்தால் நம்ம அன்னைக்கே செய்யணும் இல்லையா? தள்ளி போடுகின்ற விஷயம் இருந்தா நம்ம தள்ளி போடலாம். ஆனா அன்னைக்கே வந்து செய்யணும் அப்படின்ற நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும். அதாவது உதாரணத்துக்கு ரூஃப் போடலாம், வீடு கட்டும்போது ரூஃப் போடணும் அப்படின்ற நிர்பந்தம் இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம தள்ளி போட முடியாத ஒரு செயலாக இருக்கும். அன்றையே அன்றைய தினமே வந்து செஞ்சே தீரணும் அப்படின்னு இருக்கும். மற்றும் வந்து ஃபீஸ் கட்டும்போதும் ஸ்கூல்ஸ் காலேஜஸில் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டாக இருக்கும். லாஸ்ட் டேட்டில் தான் வந்து சில பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீஸ் கட்டுவாங்க லாஸ்ட் டேட்டு. அதனால் வந்து அன்னைக்கே கட்டியே ஆகணும் அப்படின்னு இருக்கும். அந்த நிர்பந்தத்தால் அன்னைக்கு ஃபீஸ் கட்ட அவங்க முன் வருவார்கள். மற்றும் வந்து என்ன செயலாக இருந்தாலுங்க நம்ம வந்து அன்னைக்கே செய்யணும் அப்படின்னு நமக்கு இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கடைக்கு போகணும், வந்து துணி வாங்கணும் அப்படின்னா துணி வாங்குறத வந்து நம்ம தள்ளி போடலாம். சில சிறு விஷயங்களாக இருந்தால் நம்ம தள்ளி போடலாம். மற்றும் வந்து பெரிய விஷயங்கள், அதாவது கண்டிப்பாக அன்னைக்கே நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து தள்ளி போட முடியாத நிர்பந்தத்தால் அன்றைய தினமே செய்யணும் இல்லையா, முடித்தே தீரணும். அதனால வந்து நம்ம தள்ளி போடாமல் நம்ம வந்து இந்த சிறிய ஒரு பரிகாரத்தை நம்ம மேற்கொள்வது நல்லது. சின்ன பரிகாரம் தாங்க, நம்ம செஞ்சிட்டு வீட்டை விட்டு நம்ம வந்து எந்த காரியம் போய் நம்ம செய்யறோமோ அதை வந்து நம்ம சரியாக செய்யலாம். இப்போ நம்ம அந்த பரிகாரம் என்ன, சகுன தடைகளை நீக்கும் பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாங்க. அதாவது சகுன தடை வந்து உண்டானதும் என்ன ஆகணும்னா நம்ம வந்து வீட்டுக்குள் வந்துடணும். வீட்டுல உள்ள வந்து இப்போ வந்து வாசப்படி இடிச்சது தடுத்ததுன்னு வச்சுங்களேன், கால் லேசா தடுக்கும் வாசப்படியில, ஸ்லிப்பர் வந்து தடுத்து கீழே ஸ்லிப்பர் விழுந்துரும் அப்படின்னா நம்மளே வந்து விடுற மாதிரி வாசப்படியில கால் தடுத்து நம்ம அதாவது நம்ம வந்து ஒரு மாதிரி சாஞ்சி நிற்போம். அதனால கால் தடு தடுக்கும். அப்ப என்ன ஆகும்னா நம்ம வந்து வீட்டிற்குள் திரும்ப வரணும். உள்ள வந்து பூஜை அறை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா விநாயக பெருமானையும் நம்ம வந்து மனதார வணங்க வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும், மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் என்ன பண்ணா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீரை குடித்து அதன் பின்னர் வந்து நம்ம வெளியே செல்லலாம். அதன் பிறகு வாயிற்புறம் சகுனத்தடை ஏதும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு காரிய நிமித்தமாக வெளியில் சென்றிட வேண்டும். அதாவது நமக்கு எந்த தடங்களும் இல்லையே, எந்த சகுன தடையும் இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து உறுதிப்படுத்திட்டு நம்ம வந்து வெளியே செல்லலாம். இவ்வாறு பரிகாரம் செய்து காரியம் செய்ய அக்காரியம் வெற்றி பெறும், தக்க பலனையும் நமக்கு தரும். அந்த செயல், அந்த காரியம் வந்து நமக்கு கண்டிப்பாக வெற்றி தரும். அது வந்து நமக்கு நல்ல பலனையே தருங்க. அதனால நம்ம வாசப்படி தடுத்தது, ஏதாவது சகுனத்தடை ஏற்பட்டது அப்படின்னா நம்ம வந்து பயந்து விடக்கூடாது. வீட்டுக்கு திரும்ப வந்து பூஜை அறையில வந்து நம்ம விநாயக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு டம்ளர் தண்ணி குடித்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து வீட்டில் உட்கார்ந்துட்டு அப்புறம் வந்து எந்த தடையும் இல்லையே என்று நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். பார்த்துட்டு நம்ம வந்து அந்த செயலை நோக்கி நம்ம வந்து செயல்பட வேண்டும். அதாவது எல்லாருமே இது சொல்லுவாங்கங்க, அதாவது ஏதாவது தடுக்குதா அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க இல்லையா. வீட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு விநாயகர் பெருமானை மனதார நினைக்க வேண்டும், வேண்ட வேண்டும். மற்றும் எப்பொழுதுமே என்னைக்குமேங்க முதல் முழு கடவுளான விநாயகர் பெருமானை சேவி தொழுதுட்டு தான், வணங்கிய பிறகுதான் நம்ம எப்பவுமே எந்த செயலாக இருந்தாலும் நம்ம செயல்பட வேண்டும், வெளியில் செல்ல வேண்டும். நம்ம வெளியில போகணும் அப்படின்னா வீட்டில் முதல்ல நம்ம பூஜை அறையில விநாயக பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் குல தெய்வம், அதன் பின்னர் இஷ்ட தெய்வம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்க முருகனோ அம்பாலோ எந்த தெய்வமாக இருந்தாலும் ஆஞ்சநேயரோ நீங்கள் வந்து மனதார வேண்டிக் கொள்ளலாம். முழு முதல் கட கடவுளான விநாயக பெருமானை நம்ம வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எந்த செயல் செஞ்சாலும் அது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலனை தரும் மற்றும் வந்து நமக்கு வெற்றியை தருங்க. அதனால விநாயக பெருமானை வேண்டிக் கொண்டு தான் நம்ம வெளியில செல்லணும் எப்பவுமே. அதனால நமக்கு வந்து சகுன தடைகள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா வீட்டுக்கு உடனே வாசல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து நீர் ஒரு டம்ளர் நீரை குடித்து விட்டு நம்ம வந்து விநாயக பெருமானை நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது இன்னைக்கு வந்து சகுன தடைகள் நீங்கிட என்ன பரிகாரம் நம்ம செய்யலாம், எளிய பரிகாரம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.